நடிகை வரலட்சுமியின் கணவர் நிக்கோலின் சொத்து மதிப்பு மட்டும் இத்தனை கோடியா? என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நடிகர் சரத்குமாரின் மகள் என்ற அடையாளத்தோடு சிம்புவின் போடா போடி படம் மூலம் நாயகியாக அறிமுகமானார் நடிகை வரலட்சுமி. இப்படத்திற்கு முன் பாய்ஸ், காதல் போன்ற படத்தில் வரலட்சுமி நடிப்பதாக இருந்தது. ஆனால் சரத்குமார் சம்மதம் தெரிவிக்காததால் பட வாய்ப்புகளை மிஸ் செய்துள்ளார். நாயகியாக மட்டும் இல்லாமல் வில்லி மற்றும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து வருகிறார். அவர் நடித்த படங்களில் மாரி 2, விக்ரம் வேதா, சர்க்கார், சண்டைக்கோழி 2 போன்ற படங்களில் அவரது நடிப்பு பேசப்பட்டது. கொஞ்சம் குண்டாக இருந்த வரலட்சுமி அதிரடியாக உடல் எடை குறைத்து இப்போது ஆளே மாறிவிட்டார். படு பிஸியாக படங்கள் நடித்து வந்த வரலட்சுமி திடீரென்று தனது நிச்சயதார்த்த புகைப்படத்துடன் ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். தற்போது வரலட்சுமிக்கு 39 வயதாகிறது. இவர் மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோல் என்பவரை திருமணம் செய்ய இருக்கிறார். நிக்கோல் கவிதா என்பவரை திருமணம் செய்து கொண்டு ஒரு பெண் குழந்தையை பெற்றார். பின் சில காரணங்களால் விவாகரத்தும் பெற்றார். வரும் ஜூலை 2ஆம் தேதி தாய்லாந்தில் இவர்களது திருமணம் நடக்க உள்ளதாம். இந்த நிலையில் நடிகர் நிக்கோல் சொத்து மதிப்பு குறித்து ஒரு தகவல் வலம் வருகிறது. நிக்கோல் சொத்து மதிப்பு மட்டும் ரூபாய் 85 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது.